வாங்க, வணக்கம். Naveen tex Madurai. இதில் டிசைன் எடு. நேற்று சரியாக காமிக்க முடியல, அதனால இன்னைக்கு காமிச்சிருவோம். நான் அவரா நீ சொன்ன தூ மடிந்து துளி போய் கட்டசி.
काय?
லைவ் தவறு சொன்னார். அந்த கோணத்தில் பிடிக்கல கடை ஸ்தலம். வாங்க, வணக்கம். Naveen tex Madurai. Phone number தான். நேற்று சரியாக காமிக்க முடியல ஸ்டோன் sarees, அதான் இன்னைக்கு காமிக்கலாம்னு தான்.
Eight
தைத்தல.
ம். வணக்கம், வாங்க Naveen tex Madurai. Ma'am இன்னைக்கு எங்களுக்கு வெட்டிங் டே, அதனால இன்னைக்கு இருந்து all over India free shipping. Live இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, அப்படியே எங்களுக்கு விஷ் பண்ணிருங்க. எங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே, பதினாறாவது வெட்டிங் டே. ஃபுல்லாக ஸ்டோன் sarees, சாரி ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்கும். நானூற்றி எண்பது free shipping, Tamil Nadu Pondicherry. Sorry, all over India free shipping, all over India free shipping. நானூற்றி எண்பது. ஸ்டோன் பாருங்க, அருமையாக இருக்கும். ஸ்டோன் சூப்பராக இருக்கும். Thank you Vicky.
Thank you அப்பா, மோகன் அப்பா.
ஜிஜி மோகன் அப்பா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி அப்பா, நன்றி. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க, எங்களுக்கு விஷ் பண்ணிருங்க. முதல் தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டே இருந்தோம். இன்னைக்கு இருந்து all over India free shipping. நானூத்தி எண்பது all over India free shipping. Full stone work,
கொடி ஸ்டோன்,
கொடிமலர் மாதிரி வந்திருக்கும் ஸ்டோன். ஃபுல்லா கொடிமலர் மாதிரி வந்திருக்கும் ஸ்டோன்ஸ். சூப்பரா இருக்கும், அவ்வளவு சாஃப்டா இருக்கும் sarees, அருமையா இருக்கும். நன்றி நன்றி அப்பா. ஜிஜி மோகன் அப்பா, கோவில்பட்டி. வணக்கம் வணக்கம் அப்பா. கீழே ஸ்டோன் வரும் பார்டர்ல. நானூத்தி எண்பது free shipping, all over India free shipping. நானூத்தி எண்பது. sarees அவ்வளவு சாஃப்டா இருக்கும், அருமையா இருக்கும் sarees. திறந்தமா அவ்வளவு சாஃப்டா இருக்கும். சப்போர்ட் பண்ண வேண்டும் ஜிஜி மோகன். லைவ்ல உள்ளவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு லைக் பண்றதும் என்னுடைய சேனல் அஞ்சு பேத்துக்கு முன்னாடி கொண்டு போய் காட்டும். All over India free shipping. நானூத்தி எண்பது all over India free shipping. இது பிளவுஸ் வரும், இது பிளவுஸ் வரும், இது பிளவுஸ். இதோட கலர் காமிக்கிறேன் பாருங்க, அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதோ சில்லி ரெட், அருமையான கலர் சில்லி ரெட்.
செங்கல் கலர் வரும். சில்லி ரெண்டு இல்லை, ஆமாம் செங்கல் கலர்.
செங்கல் கலர், அது செங்கல் கலர், இது வராது,
ஆஹா இதான்
சாரி செங்கல் கலர் இது. இது செங்கல் கலர், சில்லி ரெட் கிடையாது, செங்கல் கலர்.
ப்ளூ.
ப்ளூ அருமையான colour, blue colour. Full stone வருங்க, இந்த மாதிரி ஸ்டோன் வரும். திரும்ப உனக்கு ஃபுல் ஸ்டோன் வரும்.
ஃபுல்லாக ஸ்டோன் வரும். All over India free shipping. Pista green, pista green. Saree ஃபுல்லாக ஸ்டோன் வருங்க. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் வரும். நானூற்றி எண்பது all over India free shipping.
ஒரு சேரீ கேட்டாலும் கொரியர் பண்ணுவோம்.
ஒரு சேரீ கேட்டாலும் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நாங்கள் ஹோல்சேல் கடை வச்சிருக்கோம். ஒரு சாரீஸ் கேட்டாலும் கொரியர் பண்ணுவோம்.
ஒரு டிசைன்.
இதோ லைட் கலர், அருமையான கலர், சூப்பராக இருக்கும். இதில் லைட் கலர் எல்லாமே அருமையாக இருக்கும். லைவ்ல உள்ளவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. யாரோ ஒரு லைக் எடுத்துட்டாங்க. பேபி பிங்க், இது பேபி பிங்க், அருமையான கலர் பேபி பிங்க்.
ம்
இது baby pink. Grey, grey colour.
ஒரு ப்ளூ மாதிரி தெரியுது.
அது ப்ளூ தெரியாது, கிரே கலர் தான் அது.
Ash colour.
ம்
இது ஒரு கிரீன். ஸ்டக் ஆயிடுச்சு.
ஃபோன் வந்துட்டே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
லைட் சூப்பர் கலர், அருமையான கலர், லைட் கலர். கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் புக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். லைட் கலர்
நவாப்பழம் கலர்.
லவ்வா பழம் கலர், அருமையான கலர். நானூற்றி எண்பது all over India free shipping. லவ்வா பழம் கலர், அருமையான கலர், லவ்வா பழம்.
ம் ம் காட்டன். இது ஒட்டுமாங்க இதுவும்
டார்க் my blue, அருமையான கலருங்க. ஸ்டோன் பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி கொடிமலர் மாதிரி ஸ்டோன் வந்திருக்குங்க. சாரீஸ்ல கொடிமலர் மாதிரி ஸ்டோன் வந்திருக்கும். நானூற்றி எண்பது all over India free shipping. நானூற்றி எண்பது all over India free shipping. மயில் கழுத்து பச்சை, மயில் கழுத்து பச்சை. ஆஹா ஆனந்த் வாங்க, வணக்கம். மயில் கழுத்து பச்சை, நானூற்றி எண்பது free shipping, all over India free shipping.
ரோஸ் பிங்க் கலர், அருமையான கலர். ராஜேஷ் ராஜேஷ் இந்தியன் ஆர்மி உள்ளேன் ஐயா, வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. பிங்க் கலர் நானூத்தி எண்பது. இன்று முதல் all over India free shipping. வெற்றி முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நானூத்தி எண்பது all over India free shipping. இது செம்பருத்தி டிசைன்ஸ், ரோஸ் கலர் செம்பருத்தி, அருமையான கலர், சூப்பரான டிசைன்ஸ். ஃபுல்லா ஸ்டோன் வரும், சாரி ஃபுல்லா ஸ்டோன் வரும். நானூத்தி எண்பது all over India free shipping. உங்களுக்கு sarees பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பலாம். நானூத்தி எண்பது வயலட் கலர், நானூத்தி எண்பது all over India free shipping. Peach blue, sky blue beyond
Sky blue. Peach blue colour.
அமி மெனரியா ஸ்கை ப்ளூ. இது ஸ்கை ப்ளூ,
சிந்தாமணி சொல்லுவாங்க.
ஸ்கை ப்ளூ சிந்தாமணி ப்ளூன்னு சொல்லுவோம். இது ரெட்டு தானே, சில்லி ரெட்டு தானே, சில்லி ரெட் அக்ஷயா மொபைல். இது சில்லி ரெட்.
கலர் தெரியல, இங்கிலீஷ் கலர்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் கேவா கலர். இது இது கேவா கலர், சூப்பரான கலர், அருமையான கலர். போனாவே கொஞ்சி கேரானா எத்தனை போன் வருது? கேவா கலர் இது. நானூத்தி எண்பது all over India free shipping. இதுவும் இங்கிலீஷ் கலருங்க, அருமையான கலருங்க, டிஃப்ரெண்டான கலர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், இங்கிலீஷ் கலர்லயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நானூத்தி எண்பது all over India free shipping. கிரேங்க, grey colour. Stuck ஆயிருச்சா?
இல்லையே.
ம் இதுவும் டிஃப்ரெண்டான கலர், அருமையான கலர். நானூத்தி எண்பது all over India free shipping. Violet, சூப்பரான கலர், அருமையான கலர், வயலட் கலர். நானூத்தி எண்பது all over India free shipping, all over India free shipping. இன்று முதல் கிரீன் கலர். இது கிரீன். வீடியோல கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியும். இது கிரீன் கலர். வாங்க, கடகடன்னு வாங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைவும் சாரி லைக்கும் ஒரு அஞ்சு பேர் முன்னாடி கொண்டு போய் காட்டும் நம்முடைய சேனல். உங்களால எங்களுக்கு ஒரு ரெண்டு வியாபாரம் நடக்கும். கிரீன் கலர் நானூத்தி எண்பது all over India free shipping. இதுதான் செங்கல் கலர்ன்றாங்க.
செங்கல் இல்லை, இது காப்பி.
ஆ இது காப்பி கலர் வராதுமா,
இது டிஃப்ரெண்டான கலர்.
டிஃப்ரெண்டான கலர். காஃபில லைட் காஃபி கலர்.
மெரூன் கூட வராது.
மெரூன் கூட வராது இது. இது மெரூன் கூட வராது. இது என்ன கலர்? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லைட் கலருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு கலரு. சொல்ல தெரியல எனக்கு, சாரி எனக்கு சொல்ல தெரியல. டிஃப்ரெண்டா இருக்கு இது. Dark grey, dark grey sarees, dark grey colour. நானூத்தி எண்பது all over India free shipping. அது
காட்டியாச்சு, அவ்வளோதான்.
இல்லம்மா, அது காட்டியாச்சா?
காட்டியாச்சு. ம், இந்த காட்டி காட்டியாச்சு.
All over India free shipping நானூத்தி எண்பது. அக்ஷயா மொபைல். அட இருங்க, அதை எடுமா. கட் பண்ணி விட்டு அப்படியே ஸ்டக் ஆயிரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க, வணக்கம். Naveen tex Madurai.
உங்கத்துல போட்டால் இப்படி கால் வந்துட்டே இருக்கும்.
என்னதுல போட்டா ஃபுல்லா ஃபோன் வந்துட்டே இருக்கும். இல்லை காயங்க.
நானூற்றி நாற்பது.
All over India free shipping. இது டிஜிட்டல்
கருவேப்பிலை.
கருவேப்பிலை stone work, digital stone work கருவேப்பிலை நானூத்தி நாற்பது all over India free shipping. அது கிரீன், அருமையான கலர், சூப்பரான கலருங்க. டிஜிட்டல் கருவேப்பிலை சாரீஸ் நானூத்தி நாற்பது all over India free shipping. இந்த கணக்கு ம் Baby pink.
Pink colour. Pink. Pink.
Pink colour.
Baby pink தான் லைட்டாக இருக்கும்.
பிங்க் கலர் நானூற்றி நாற்பது, all over India free shipping. நானூற்றி நாற்பது, all over India free shipping.
சரி, ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்கும்.
Saree ஃபுல்லாக ஸ்டோனாக வருங்க. பார்டர் ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்கும். அருமையாக இருக்கும். ஸ்டோன் சூப்பராக இருக்கும். மயில் கழுத்து பச்சை. மயில் கழுத்து பச்சை. உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பட் இது மயில் கழுத்து பச்சை தான். இது மயில் கழுத்து பச்சை தான். வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இது மயில் கழுத்து பச்சை. நாலு பேர் தான் இருக்கீங்க நம்மளுடைய லைவ் இன்னைக்கு. அவ்வளோதான். என்ன பண்றது? வியூஸே போக மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா கொடுங்க. நானூற்றி நாற்பது, all over India free shipping.
என்ன தூக்கி முடியாது.
நன்றி, வணக்கம்.